மௌலி, ஆ அம்மா வாரேன், சீக்கிரம் வெளியே பாட்டி, அங்க என்கேஜ்மெண்ட் வீட்டு போக வேன் வந்துட்டான். வந்துட்டா? யாரும்மா சொன்னாங்க? கவிதா அம்மா. இப்போ அங்க எல்லாரும் வேன்ல தான் ஏறி இருக்காங்களா, நீ சீக்கிரம் வா. ஆ நான் இப்போ வாரேன். பூ வாங்கணுமா? வாங்கி வச்ச மாதிரி ஞாபகம் இருக்கு, ஃப்ரிட்ஜுக்குள்ளதான் இருக்கும், திறந்து பார்ப்போம். ம் உள்ளதான் இருக்கு. ஐயா நிறைய வாங்கிட்டோமோ, பரவாயில்ல, நாளைக்கு மௌலி ஸ்கூல் போகும்போது வச்சு விடுவோம். ஆமா நாளைக்கு கல்யாணம் தானே, அப்ப கல்யாணத்துக்கு ஆகும். என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே கல்யாண வீடு. பரவாயில்ல, ரெண்டு நாள் சாப்பாடு அங்கேயே பார்த்துடலாம். ஐயோ சீக்கிரம் வாட்டி.
உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருக்கு. அங்க பொண்ணு வீட்டுல எல்லாரும் வந்துட்டாங்களாம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இன்னும் நம்ம ஊர்ல இருந்து யாரும் போல.
ஐயா அப்படியா? மௌலி தம்பி அவ வாரா, வண்டி எடு.
பார்த்து உள்ள யாருங்க?
கலை கீழே உட்காந்துருக்கா, மேல வா, சீட்ல இடம் இருக்குல்ல.
இல்லக்கா, எனக்கு சீட்ல அப்படியே உட்காந்து வந்தா ரொம்ப தலைவலிக்கும், அதான் நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
சரிம்மா சரி சரி. நாளைக்கு கல்யாண வீடு, நாளைக்கு போகணும்ல, இதே வேன் வருமோ?
ஆமா, அப்படிதான் லுத்துஃபியா பாட்டி சொன்னாங்க.
லுத்துஃபியா மாமாக்கு நாளைக்கு தான் கல்யாணமா? அப்ப இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டோ? ஆமா, இது கூட தெரியாதா? இல்ல எங்க அம்மா சொன்னாங்க, நான் எதுக்கோ சும்மா உன்ட்ட கேட்டேன். தலையில பூ வைக்கலையா? அவ எங்க பூ வைப்பா? பூ வைன்னு இது எடுத்து கொடுத்தா வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கா. கவிதா அந்த ட்ரெஸ்ஸுக்கு பூ வச்சா நல்லா இருக்குமா? நல்லா தான் இருக்கும். யாரு சொன்னா நல்லாவே இருக்காது கவிதா, எங்க அம்மா தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க பிள்ளை மட்டும் இல்ல, கவிதாவும் தான். அவ அந்த ட்ரெஸ்க்கு பூ வச்சா நல்லா இருக்காதுன்னு வைக்காம வந்திருக்கா.
என்ன நீயுமா? ஆமா மௌலி, ஒரு சுடிதார் சாரி கட்டினா நல்லா இருக்கும். இப்படி நம்ம மாடல் ட்ரெஸ் போட்டு பூ வச்சா நல்லாவே இருக்காதுல்ல. ஆமா எங்க அம்மா சொன்னா கேட்கவே மாட்டுக்காங்க. நாளைக்கு நான் வேற ட்ரெஸ் போடுவேன்ல கல்யாணத்துக்கு, அப்போ நான் பூ வச்சுட்டு வருவேன்.
மதிய கூப்பிடலையோ?
இல்ல இல்ல, ஊர்ல அதிகமா யாரையும் கூப்பிடல. பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, நல்லா பணக்கார வீட்டு பொண்ணு.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். அன்னைக்கு லுத்துஃபியா பாட்டி நடந்து போயிட்டு இருந்தாங்க, அப்போ போட்டோ காமிச்சாங்க, பொம்மை மாதிரி இருக்கான்னு.
ம் ஆமா ஆமா அதேதான். நீ லுத்துஃபியா அத்தைய பாத்தியா? யாரு? அதான் லுத்துஃபியா மாமாவோட ஒய்ஃப். அப்ப அத்தை தானே? ஓ அவங்களா? ஆமா மௌலி, போட்டோல பார்த்தேன்னா பெரிய கண்ணு பொம்மை மாதிரியே இருக்காங்க. நல்ல கலரா? ம் ஆமாமா நல்ல கலர். நம்ம அப்பா அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போடுவோன்னு. சரி சரி, பெரிய மண்டபத்துல என்கேஜ்மெண்ட்டும் கல்யாணமா நடக்குதான். கல்யாணத்துக்கு இதை விட பெரிய மண்டபமா? அப்ப நம்ம நிறைய போட்டோ எடுப்போம். நான் சார்ஜ் ஃபுல் ஆக்கிட்டு போனை கொண்டு வந்திருக்கேன் போட்டோ எடுக்க. நானும் தான்.
பொண்ணு வீட்டு சைடுல இருந்து நிறைய ஆட்கள் வந்திருக்காங்கன்னு.
ஆமா, கொஞ்சம் லேட்டா வந்தா நமக்கு இடம் கிடைச்சிருக்காது.
ஸ்டேஜ் அழகா இருக்குல்ல? உங்க கிறிஸ்டோபர் அத்தானுக்கும் இதே ஸ்டேஜ் தானே? இதான்னு தெரியல எனக்கு, மறந்துட்டானா. கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். கவிதாவும் பின்னாடி பாரு, எல்லாரும் மாடல் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஆமா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே தெரியுது, அழகா இருக்காங்கல்ல. கேட்டுற போது அமைதியா இருங்க, யாரையும் பத்தி பேசாதுங்க. எம்மா, நாங்க சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். மௌலி, கவிதா, லுத்துஃபியா, உங்க அத்தைய பாத்தியா? இல்ல, என்னமா தான் வருவாங்க. லுத்துஃபியாமா என்னமா தான் எல்லாம் ஆரம்பிக்க போறாங்களோ? ஆமா ஆன்ட்டி.
உங்க பாட்டி எங்க?
உள்ள இருக்காங்க. நீ புது ட்ரெஸ் எதுவும் போடலையா? நாளைக்கு கல்யாணம்ல, கல்யாணத்துக்கு தான் கிராண்டா ட்ரெஸ் போடணும். எனக்கு எங்க அத்தை வீட்ல இருந்தே ட்ரெஸ் எடுத்து வந்துட்டாங்க. அப்படி அவங்க வீட்ல இருந்தா? ஆமா, ப்ளூ கலர்ல ஒரு பெரிய லாங் அம்பர்லா கட்டு சுடிதார். லுத்துஃபியா, உன் போன்ல உங்க அத்தை போட்டோ இருந்தா காமியா, நான் பார்க்கவே இல்லை. மௌலி, என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு தெரியுமா? நான் ஒரே போட்டோ எடுத்துட்டே இருந்தோமா இல்ல போயிட்டு. அப்படியா? நிஜமாவா? உண்மையிலே தான். எல்லாரும் இங்க பாருங்க, நம்ம ஒரு செல்ஃபி எடுக்கலாம். மௌலி ஒழுங்கா சிரி, உம்முன்னு இருக்காத. ஐ, நான் ரொம்ப அழகா இருக்கேன். கவிதா எனக்கு அனுப்பிவிடு. ஆ சரி, என்னமோ ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க, நான் அங்க போறேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டு தானே போவீங்க? ஆமா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோமா? இல்ல மௌலி, நாங்க லாஸ்ட் தான் சாப்பிடுவோம். நான் கிளம்புறேன். எதுக்கு அவ அப்படி சொல்லிட்டு போறான்? நம்ம கூட சேர்ந்து சாப்பிட்டா என்ன? அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தானே வந்திருக்கோம். ஐயோ மௌலி, புரியாம பேசாத. இது அவங்க மாமாவோட என்கேஜ்மெண்ட் இன்னைக்கு. அப்ப அவங்க ஃபேமிலியில லாஸ்ட் தான் சாப்பிடுவாங்க. நம்ம கெஸ்ட், நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வேன்ல வீட்டு போகண்டாமா? ஆமாண்ணா, கரெக்ட் தான். அங்க பாரு, லுத்துஃபியா மாமா ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. வாவ், பொம்மை மாதிரியே இருக்காங்க. ஆமா, ஜோடி அழகா இருக்கு, கரெக்டா இருக்காங்க.
பொண்ணு பார்க்க அமைதியா தான் தெரியுது. லுத்துஃபியாக்கு லாஸ்ட் வரைக்கும் நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கேன்.
ஆமா, எவ்வளவு பெரிய பணக்காரங்க, ஆனா சிம்பிளா இருக்குன்னு. இம்மா, நம்ம ஃப்ரண்ட்ல போய் போட்டோ எடுப்போம்மா. இன்னும் என்கேஜ்மெண்ட்டே முடியல, அதுக்குள்ளேயா? இரு மௌலி, அங்க பாரு, மோதிரம் போடுறாங்க. நம்ம என்னமா சாப்பிட்டுட்டு போட்டோ எடுத்து கிளம்புவோமா?
சுமதி அக்கா முன்னாடி போய் போட்டோ எடுக்கணுமோ?
ஆமா கலை, இல்லன்னா யாரு வந்திருக்கானே தெரியல மாப்பிள்ளை சைடுல இருந்து. நம்ம கண்டிப்பா எடுக்கணும். வா, போட்டோ எடுக்க வாரில? இம்மா லுத்துஃபியாவும் கூட்டிட்டு வாரோம்மா. சரி சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க. கவிதா வா. மௌலி நீ போய் கூட்டிட்டு வாயா. சும்மா வெக்கப்படாம வா, நான் இருக்கேன்ல.
கவிதா மௌலி கூட போ.
சரிம்மா.
பிரியாணியா இருக்குமோ?
இல்லைக்கா, சாப்பாடு மட்டும் மாப்பிள்ளை வீடுலேருந்து போடுறாங்களாம். பரோட்டா சப்பாத்தி அப்படி டின்னராக தான் இருக்கும்.
சரி சரி, நாளைக்கு பிரியாணி போடுவாங்கல்ல, அதுக்கு இப்படி பண்ணுவாங்களா இருக்கும்.
ஆமாம், நானும் அப்படி தான் நினச்சேன்.
பிள்ளைங்க போயிட்டு சீக்கிரம் வந்தா நல்லதை, சாப்பிட்டு வீடு கிளம்பலாம். இப்போமா? ஆமா, நாங்க சாப்பிட்டுட்டு போட்டோ எடுத்து கிளம்புறோம். அதுக்குள்ளேயா? ஆமா லுத்துஃபியா, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம்ல, அதுக்கு தான். சரி அப்போ வாங்க போலாம். லுத்துஃபியா நில்லா, இந்த உங்க அத்தை நாங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்னு எங்களை சொல்லலாம், இன்ட்ரோ கூட. மௌலி, நான் எங்க அத்தை இன்னும் பேசினதே கிடையாது. அப்படியா? ஆமா, என்கேஜ்மெண்ட்டு நாளை கல்யாணம், அதுக்கப்புறம் தான் பேசுவேன். எங்க வீட்டுக்கு வந்தாதான் அவங்க கூட உட்காந்து பேச முடியும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த அத்தைட்ட பேச வீட்டுக்கு போலாம். உங்க அத்தை பேர் என்னது? அல்மா. அல்மாவா? உன் தங்கச்சி பேரு அல்மா தானே? ஆமா, ரெண்டு பேருக்கும் ஒரே பேரு தான். அவங்க பேரும் என் தங்கச்சி பேரும் அல்மா தான். அப்போ சரி, ஈஸியா எனக்கு கூப்பிட முடியும். நீ அக்கான் தானே கூப்பிடுவா? இல்ல, லுத்துஃபியாக்கு அத்தைனா எனக்கு அத்தை தான், அல்மா அத்தை எப்படி? சரிதான். அக்கா பாட்டி பாட்டி என்ன வர சொல்றாங்கன்னு நினைக்கேன். சரி வாங்க, நம்ம சீக்கிரம் போட்டோ எடுத்துட்டு போலாம். ஆன்ட்டி நீங்களும் வாங்க.
சுமதி அக்கா வாங்க.
கலை, நாளை காலையில எத்தனை மணிக்கு வர?
வேன் ஒரு ஏழு மணிக்கே வரோம்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ ஒரு கரெக்டாக ஒரு ஆறரை போலங்க வந்தால் போதாது.
ஆமா மௌலி, இன்னைக்கு வந்த மாதிரி நாளைக்கு லேட்டா வர முடியாது. நாளைக்கு கொஞ்சம் நிறைய பேர் வருவாங்க கல்யாண வீடுல. இந்த சின்ன வேனு தான்.
நம்ம எவ்வளோ சீக்கிரம் வரமோ அவ்வளோ சீட்டு கிடக்கும், இல்லைன்னா அவ்வளோதான், சீட்டே இருக்காது.
ஆமா பாத்துக்க. ஏம்மா சரிம்மா, நாளைக்கு சீக்கிரம் கிளம்பி வந்துடலாம். மௌலி நான் வருவேனான்னு தெரியல. ஏன் கவிதா நீயும் வா கவிதா ப்ளீஸ். நீ வரலனா நானும் போக மாட்டேன். ஹோம்ஒர்க் முடிக்கணும்ல. அத நம்ம கல்யாணம் முடிஞ்சு மதியத்துக்குள்ள வந்துடலாம், அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணலாம். நான் வேணா உங்க வீட்டுக்கே வாரேன். சரி அப்ப நாளைக்கு நானும் வாரேன். ஐ ஜாலி, நாளைக்கு கல்யாண வீட்டுக்கு போறோம். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.